குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதுகளான பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றிருக்கும் அறிஞர் சான்றோர் பெருமக்களுக்கு அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா வாழ்த்து தெரிவித்துள்ளார். பல்வேறு துறைகளில் மகத்தான சாதனைகள் புரிந்து விருது பெற்றிருக்கும் அறிஞர்களுக்கு புரட்சித் தலைவி அம்மாவின் ஆன்ம வாழ்த்துக்கள் நிச்சயம் உண்டு என சின்னம்மா பாராட்டு தெரிவித்துள்ளார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கான இந்திய அரசின் மிக உயரிய விருதுகளாகிய பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளை தமிழகத்தின் சார்பில் பெற்றிருக்கும் அறிஞர் மற்றும் சான்றோர் பெருமக்களுக்கு தமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஆன்மீகம் மற்றும் அறநெறி தொண்டுக்கான பத்ம விபூஷன் விருதினை பெற்றிருக்கும் சத்குரு ஜக்கி வாசுதேவுக்கும், இலக்கியம், கல்வி மற்றும் பத்திரிகை துறை சார்ந்த உயரிய சேவைக்காக பத்மபூஷன் விருதினை பெற்றிருக்கும் மறைந்த திரு சோ ராமசாமிக்கும், கலை மற்றும் இசைத்துறை சேவைக்காக பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கும் திரு ஸ்ரீ டி கே மூர்த்திக்கும், இலக்கியம் கல்வி சார்ந்த தொண்டுக்காக பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கும் ஸ்ரீ மிக்கேல் டானினோவுக்கும், சமூக சேவைக்கான பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கும் ஸ்ரீமதி நிவேதிதா ரகுநாத் பிடேவுக்கும், விளையாட்டுத்துறை சார்ந்த சாதனைகளுக்காக பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கும் தடகள வீரரான திரு மாரியப்பன் தங்கவேலுவுக்கும், மருத்துவத்துறை சார்ந்த தொண்டுக்காக பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கும் மறைந்த ஸ்ரீமதி சுனீதி சாலமனுக்கும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தங்களது மறைவுக்கு பிறகு விருது பெற்றிருக்கும் விருதாளர்களின் குடும்பத்தினருக்கும் தமது அன்பான வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதாக சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்திய திருநாட்டின் உயரிய விருதுகளை ஈட்டி தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்தமைக்காக தமது உளமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதோடு, கேரள மாநிலத்திலிருந்து இசைத்துறைக்காக பத்ம விபூஷன் விருதினை பெற்றிருக்கும் திரு கே ஜே யேசுதாசுக்கும் தமது வாழ்த்தினை சின்னம்மா தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு துறைகளில் மகத்தான சாதனைகள் புரிந்து பாரத தேசத்தின் உயரிய விருதுகளை பெற்றிருக்கும் அறிஞர்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் புரட்சி தலைவி அம்மாவின் ஆன்ம வாழ்த்துக்கள் நிச்சயம் உண்டு என்பதையும் இந்த வேளையில் தெரிவித்து, இன்னும் இன்னும் எண்ணில்லா சாதனைகளையும் விருதுகளையும் பெற்று சிறந்திட அனைவருக்கும் தன் போற்றுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்வதாக சின்னம்மா தெரிவித்துள்ளார்.